நகரத்தின் மையப்பகுதியில் புதிதாய் முளைத்த கண்ணாடி சில்லுகளைப் போல மின்னிய ஆடம்பர கட்டிடங்களுக்கு நடுவே நிழல் போல் மறைந்திருந்தது அந்த ஒற்றை வீடு. கூரை சிதைந்து, சுவர்கள் நிறமங்கி, கதவற்ற ஒரு இருண்ட குகை போல அது காட்சியளித்தது. அதற்குள் இருந்து ஒரு மெல்லிய இருமல் சத்தம் காற்றில் கரைந்தது. அந்த சத்தம் ஒரு வெற்று வயிறு எழுப்பிய ஓலம். ஒவ்வொரு இரவும் அந்த வீட்டு வாசலில் நகரத்தின் குப்பைத் தொட்டிகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட உணவு கழிவுகளை ஒரு பாலிதீன் பையில் சுமந்து கொண்டு வரும் ராமசாமியின் வரவை எதிர்பார்த்து உள்ளே காத்து கொண்டிருந்தது ஒரு உயிர். இன்றும் வரவில்லை. ஒருவேளை சாப்பாடு இல்லையா? அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காகத்தான் அந்த உயிர் தன் வாழ்நாள் முழுக்க ஒரு அதிர்ச்சி திருப்பத்தோடு வாழப்போகிறது என்பதை அந்த கணம் எவரும் அறியவில்லை. இரவு எட்டு மணி. நகரத்தின் பெரும் சாலைகளில் வாகனங்கள் உருண்டு கொண்டிருக்க, ராமசாமி தன் தோளில் கனத்த மூட்டையுடன் மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். அவன் தோளில் தொங்கிய சணல் பை வெறும் அழுக்கு துணிகளை நிரப்பவில்லை. வாழ்வில் கசப்பு, வேதனை, ஒரு வேளை சாப்பாட்டின் கனவு என பலவற்றையும் சுமந்திருந்தது. அவனது வயது நாற்பதை நெருங்கியிருந்தாலும் முதுகில் விழுந்திருந்த எலும்புகள், நெற்றியில் படிந்திருந்த நிரந்தர கவலைக் கோடுகள் ஐம்பது வயதை கடந்த மனிதனின் தோற்றத்தை அவனுக்கு கொடுத்தன. நாள்தோறும் குப்பைகளை தேடுவது அவனது பிழைப்பு. ஆனால் அது வெறும் குப்பைகளை தேடுவது மட்டுமல்ல, வாழ்வில் எஞ்சிய கண்ணியத்தையும் நாளைக்கான நம்பிக்கையும் தேடும் ஒரு போராட்டம். அவன் வீடு என்று அழைக்கும் அந்த ஒற்றை அறை குடிசை நகரத்தின் நகர்ப்புற பகுதியில் எந்த குடியிருப்பு பதிவேட்டிலும் இல்லாத ஒரு முட்டுச்சந்தியில் ஒளிந்திருந்தது. மழைக்காலங்களில் கூரை ஒழுகும், வெயில் காலங்களில் புழுங்கும், குளிரில் நடுங்கும். ஆனாலும் அது அவனுக்கும் அவனது அன்பு மனைவிக்கும் மட்டுமான பாதுகாப்பான உலகமாக இருந்தது. கடந்த ஒரு வாரமாக ராமசாமியின் மனைவி மங்கம்மாவுக்கு காய்ச்சல். உடல் மெலிந்து சோர்ந்து போயிருந்தாள். அவளுக்கு சாப்பிட எதுவும் பிடிக்கவில்லை. ஆனால் வயிற்றை நிரப்பியாக வேண்டும். காய்ச்சல் மருந்து வாங்குவதற்கே அவனிடம் காசில்லை. இரவு தூங்குவதற்கு முன் ஒரு வாய் கஞ்சியாவது கிடைத்தால் போதும் என்று ராமசாமி இறைவனை வேண்டிக் கொண்டான். ஆனால் அன்று அவனது வேண்டுதல் செவிசாய்க்கப்படவில்லை போல.
அன்றைய நாள் முழுவதும் அவனுக்கு ஒரு துளி உணவு கூட கிடைக்கவில்லை. பெரிய ஹோட்டல்களில் பின்புறம் சிதறிக் கிடக்கும் எச்சங்கள் கூட இன்று அவனுக்கு எட்டப்படவில்லை. குப்பைத் தொட்டியில் யாரோ எறிந்த பழைய திருமண விருந்து கழிவுகள் கூட இன்று அவனுக்கு பெரும் பொக்கிஷமாக தோன்றின. ஆனால் அங்கு அவன் வருவதற்குள் வேறு யாரோ அதை அள்ளிச் சென்றனர். மங்கம்மா பசியில் இருப்பாளே. ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் எப்படி தூங்குவா? அவனது மனதில் இந்த கேள்வி ஒரு முள்ளாய் குத்தியது. அவன் குடியிருந்த குடிசைப் பகுதியை நெருங்கினான். தூரத்தில் சிறிய விளக்கு வெளிச்சம் மங்கம்மாவுக்காக எரிந்து கொண்டிருந்தது. அந்த வெளிச்சம் அவளது பலவீனமான உடலுக்கு ஒரே ஆறுதல். ராமசாமி ஒவ்வொரு அடியும் தயக்கத்துடன் எடுத்து வைத்தான். தன் மனைவியின் பசியை போக்க முடியாத இயலாமையை அவனை சுட்டெரித்தது. வீட்டுக்குள் நுழைந்ததும் மங்கம்மா மெதுவாக எழுந்தாள். அவளது கண்கள் பசியால் மங்கி சோர்வுடன் அவனை பார்த்தாள். எதுவும் கிடைக்கலையா ராமா? அவள் குரலில் ஒரு சிறிய ஏமாற்றம். ராமசாமி தலை குனிந்தான். இல்லை மங்கம்மா. அவள் தலையை மெதுவாக ஆட்டினாள். சரி விடுங்க, பட்டினி ஒன்றும் புதியதில்லை. காலையில் பார்த்துக்கலாம், அவள் சொன்னாள். ஆனால் அவளது கண்கள் அவனது பையை தான் தேடின. அதில் ஏதுமில்லை என்று அறிந்தவுடன் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டாள். ராமசாமியின் கண்களில் நீர் திரண்டது. தன் மனைவியின் இந்த சகிப்புத்தன்மை அவனது இதயத்தை ஆழ்த்தியது. வேண்டாம் ராமா, கவலைப்படாதீங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க. அவள் தன் பலவீனமான கைகளால் அவனது கையை பற்றினாள். அந்த கைகளில் காய்ச்சல் சூடாகி இருந்தன. அவர்கள் இருவரும் தரையில் காந்தல் விரிப்பில் படுத்தனர். பசி வயிற்றை கிள்ள இருவரும் தூக்கம் வரவில்லை. வானில் நட்சத்திரங்கள் ஒளிர்ந்தன. அவர்கள் வாழ்க்கையில் ஒளி மங்கலாகவே இருந்தது. இந்த ஒரு வேளை சாப்பாட்டிற்காக நாளை என்ன செய்யப் போகிறோம் என்ற கேள்வி ராமசாமி மனதில் ஓடியது. தன் மனைவியின் இந்த பசியை போக்க என்னதான் வழி என்று அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். திடீரென வெளியில் ஒரு சத்தம் கேட்டது. யாரோ கதவை தட்டுவது போல. நடுராத்திரியில் யார் வருவார்கள்? ராமசாமி எழுந்து வெளியில் சென்று பார்த்தான். இருட்டு வெளியில் எதுவும் இல்லை.
ஒருவேளை கனவா என்று நினைத்து திரும்பினான். மீண்டும் ஒரு சத்தம். இந்த முறை தெளிவாக கேட்டது. ஒரு மெல்லிய கீறல் சத்தம். வாசல் படியில் யாரோ ஏதோ வைத்து சென்றது போல. ராமசாமி தயக்கத்துடன் வெளியே வந்து பார்த்தான். அங்கே இருட்டில் ஒரு பளபளப்பான பொருள் மிளிர்ந்தது. அது ஒரு தங்க மோதிரம். அருகில் ஒரு சிறிய துண்டுச் சீட்டு. இது ஒரு வேளை சாப்பாட்டிற்காகவா? ராமசாமி ஒன்றும் புரியவில்லை. யார் இதை இங்கே வைத்து சென்றது? ஒருவேளை சாப்பாட்டிற்காக தங்க மோதிரமா? இது என்ன விசித்திரமான செயல்? அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். யாரும் இல்லை. அந்த இடத்தில் ஒரு மர்மமான சூழ்நிலை இருந்தது. ராமசாமி மோதிரத்தை எடுத்து பார்த்தான். அது கனமாகவும் புதியதாக தோன்றியது. அவனது மனதில் ஒரே ஒரு எண்ணம் ஓடியது. மங்கம்மாவின் பசியை இது போக்குமா? ஆனால் இந்த மோதிரம் எங்கிருந்து வந்தது? இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? இந்த கேள்விதான் அவனது வாழ்நாள் முழுக்க அவனது நிம்மதியை குலைக்கப் போகும் ஒரு தொடக்கமாக இருக்கும் என்பதை அவன் அப்போது அறியவில்லை. இந்த கதை ஒருவேளை சாப்பாட்டிலிருந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி திருப்பத்தை நோக்கி நகரும் ஒரு தொடக்கமாக இருந்தது. மறுநாள் காலையில் ராமசாமி அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் ஒரு அடகு கடைக்குச் சென்றான். மோதிரத்தின் மதிப்பு அவனது எதிர்பார்ப்புக்கு மேலாக இருந்தது. ஒரு மாதத்திற்கு தேவையான உணவு, மருந்து, மங்கம்மாவுக்கு ஒரு புதிய புடவை அனைத்தையும் வாங்க முடிந்தது. மங்கம்மாவின் முகத்தில் பல நாட்களுக்கு பிறகு ஒரு புன்னகை மலர்ந்தது. ராமசாமிக்கு உள்ளுக்குள் ஒரு குற்ற உணர்வு உறுத்தினாலும் தன் மனைவியின் பசியை போக்க முடிந்ததில் ஒருவித நிம்மதி கிடைத்தது. அடுத்தடுத்த நாட்களில் அதே மர்மமான முறையில் வாசலில் ஏதேனும் ஒரு விலைமதிப்பற்ற பொருள் காத்திருந்தது. ஒரு நாள் வைரம் பதித்த செயின், ஒரு நாள் விலை உயர்ந்த கடிகாரம், இன்னொரு நாள் கட்டுக்கட்டாக பணம். ஒவ்வொரு முறையும் ஒருவேளை சாப்பாட்டிற்காக என்ற ஒரு துண்டு சீட்டும் காத்து எழுதியிருந்தது. ராமசாமிக்கு இது கனவா அல்லது நிஜமா என்று புரியவில்லை. அவன் பயந்தான், சந்தோஷப்பட்டான், குழம்பினான். மெல்ல மெல்ல ராமசாமியின் குடிசை ஒரு வசதியான வீடாக மாறியது. மங்கம்மாவின் உடல்நிலை முழுமையாக தேறியது. அவர்கள் பசியாற்ற ஒரு புதிய வாழ்க்கை வாழத் தொடங்கினார்கள். அக்கம் பக்கத்தினர் ஆச்சரியப்பட்டனர். ராமசாமிக்கு திடீரென எங்கிருந்து இவ்வளவு பணக்காரன் ஆனான் என்று அவர்களுக்கு புரியவில்லை. ராமசாமியும் மங்கம்மாவும் இந்த மர்மமான அதிர்ஷ்டத்தின் பின்னணியை அறியாமலேயே தங்கள் புதிய வாழ்க்கையை அனுபவித்தார்கள்.
இந்த செல்வம் எப்படி வருகிறது? இது சட்டபூர்வமானதா இல்லையா என்ற பயம் அவனை துரத்தியது. ஆனாலும் மங்கம்மாவின் புன்னகை அவனுக்கு ஆறுதலை கொடுத்தது. ஒரு நாள் நகரத்தின் மிகப்பெரிய தொழிலதிபர் தியாகராஜன் தன் தொலைந்த மகளை கண்டுபிடிப்பவர்களுக்கு பெரும் சன்மானம் வழங்கப் போவதாக பத்திரிகையில் விளம்பரம் செய்தார். மங்கம்மா அந்த விளம்பரத்தை பார்த்தாள். அவள் மனதில் ஏதோ ஒரு மின்னல் வெட்டியது. விளம்பரத்தில் இருந்த சிறுமியின் புகைப்படம் அவளுடைய இளமைக்கால புகைப்படத்தை ஒத்திருந்தது. அவள் தன் பெற்றோரை பற்றிய நினைவுகளை இழந்து குழந்தையாக இருக்கும்போதே காணாமல் போனாள். அவளுக்கு திடீரென சில தெளிவற்ற நினைவுகள் மின்னின. மங்கம்மா ராமசாமியிடம் தயக்கத்துடன் பேசினாள். ராமா, இந்த பத்திரிகை விளம்பரம், இதில் இருக்கிற பிள்ளைய பாரு, நானும் இப்படித்தான் இருந்திருப்பேன் போல. ராமசாமி விளம்பரத்தை படித்தான். தியாகராஜன் தன் மகளை தேடும் வேதனையை அதில் கொட்டியிருந்தார். காணாமல் போகும்போது அவளது கையில் ஒரு தங்க மோதிரம் இருந்ததாகவும், அதுவே அவளை அடையாளம் காண உதவும் முக்கிய துப்பு என்றும் குறிப்பிட்டிருந்தது. மோதிரம் ராமசாமியின் நெஞ்சில் கல்லை போட்டது போல ஒரு அதிர்ச்சி. அன்றைய இரவு கிடைத்த அந்த மோதிரம் தொழிலதிபர் தேடும் தங்க மோதிரம்தானா? அவனது உடலில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. இவ்வளவு காலம் அவன் அனுபவித்த செல்வம் உண்மையில் திருட்டு பொருளா? இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தொடங்கிய பயணம் இவ்வளவு பெரிய புயலாக மாறும் என்று அவன் நினைத்திருக்கவில்லை. ராமசாமி ஒரு முடிவெடுத்தான். இந்த உண்மையை வெறுப்புடன் எதிர்கொள்ள வேண்டும். அவன் மங்கம்மாவை அழைத்து கொண்டு தியாகராஜனை சந்திக்கச் சென்றான். தியாகராஜனின் ஆடம்பரமான அலுவலகத்தில் ராமசாமியும் மங்கம்மாவும் காத்திருந்தனர். உள்ளே நுழைந்ததும் மங்கம்மாவுக்கு கண் கலங்கியது. அந்த அறையில் ஒவ்வொரு பொருளும் அவளது குழந்தை பருவத்தை தெளிவற்ற நினைவுகளை தூண்டின. தியாகராஜன் உள்ளே வந்தார். மங்கம்மாவை பார்த்ததும் அவர் கண்கள் விரிந்தன. என் மகளே என்று உணர்ச்சிவசப்பட்டு அவளை அணைத்து கொண்டார். மங்கம்மாவும் கண்ணீருடன் அவரை ஆறத் தழுவினாள். ராமசாமி நடந்த அனைத்தையும் விவாதித்தான். ஐயா, இந்த மோதிரம் இது உங்களுடையதா என்று கேட்டான். தியாகராஜன் மோதிரத்தை பார்த்தார். அவரது முகம் மாறியது. ஆமாம், இது எங்கள் குடும்ப மோதிரம். இது எப்படி உன்னிடம் வந்தது?
ராமசாமி நடந்த அனைத்தையும் விவாதித்தான். ஒருவேளை சாப்பாட்டிற்காக அன்று இரவு நான் பசியோடு இருக்கும்போது யாரோ இதை எங்கள் வாசலில் வைத்து சென்றார். தொழிலதிபர் அதிர்ந்து போனார். அவர் ராமசாமியையும் மங்கம்மாவையும் மாறி மாறி பார்த்தார். பின்னர் ஒரு மெல்லிய சிரிப்புடன், திருட்டு நடந்தது உண்மைதான். ஆனால் அந்த மோதிரத்தை திருடியவன் என் வீட்டு செல்லப்பிராணி ஒரு நாய். ஆம், அது விளையாட்டாக அதை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடிவிட்டது. அதைப்போலதான் வேறு சில பொருட்களையும் எங்கள் நாய் லஞ்சிக்கு சில பளபளப்பான பொருட்களை எடுத்து மறைத்து வைக்கும் பழக்கம் உண்டு. அநேகமாக அன்று இரவு அதை கொண்டு வந்து உங்கள் வாசலில் போட்டிருக்க வேண்டும். அந்த திருட்டுப் புகார் கூட அந்த நாய் காணாமல் தேடியபோது அது பதுக்கி வைத்திருந்த பொருட்களையும் காணாமல் போனதாக கொடுத்தேன். ராமசாமிக்கு தூக்கி வாரி போட்டது. ஒரு மோதிரத்தின் மதிப்பில் ஒரு நாயின் குறும்பால் கிடைத்த செல்வத்தில் நாங்கள் வாழ்க்கையை மாற்றிப் போனதா? அவனுக்கு வெட்கமும் அதே சமயம் ஒரு பெருத்த நிம்மதியும் ஏற்பட்டது. அவர்களின் செழிப்பான வாழ்வில் ஆரம்ப புள்ளி ஒரு நாயின் விளையாட்டா? இந்த அதிர்ச்சி திரும்பவும் ராமசாமிக்கு உலுக்கியது. இவ்வளவு நாட்கள் ஒரு குற்ற உணர்வுடன் வாழ்ந்த அவன் இப்போது சுதந்திர உணர்வால் திரும்பினான். மங்கம்மா தன் தந்தையுடன் மீண்டும் இணைந்தாள். அவள் தனது புதிய வாழ்வை நோக்கி சென்றாள். தியாகராஜன் ராமசாமி நேர்மையை பாராட்டி அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அமைத்து தர முன்வந்தார். ஆனால் ராமசாமி ஒரு நிமிடம் சிந்தித்தான். ஒருவேளை சாப்பாட்டிற்காக தொடங்கிய அவனது பயணம் ஒரு அதிர்ச்சி திருப்பத்தை சந்தித்தது.
அவனது வாழ்க்கை பாதையை மாற்றியது. ராமசாமி தன் மனைவியின் புதிய வாழ்க்கைக்கு தடையாக இருக்க விரும்பவில்லை. அவள் இப்போது பெரும் பணக்காரரின் மகள். தனக்கு கிடைத்த செல்வங்கள் அனைத்தும் உண்மையில் அவளுக்கு கிடைத்த பரிசான பதில்கள் அல்ல. மாறாக ஒரு நாயின் விளையாட்டு. அவன் தனது நேர்மையை சோதித்த ஒரு விதியாக பார்த்தான் ராமசாமி. ஓகே, இந்த கதையை பற்றி நீங்கள் கமெண்டில் தெரிவுபடுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.